வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? யோசிச்சு பாருங்க, உங்க லைஃப்ல நீங்க டாப்ல இருக்கும்போது உங்களை சுத்தி எத்தனை பேர் இருக்காங்க? உங்க வெற்றிகளை கொண்டாட, உங்க சந்தோஷத்துல பங்கு போட, உங்க கூட சிரிச்சு பேச ஒரு பெரிய கூட்டமே இருக்கும். உங்க ஃபோன் எப்பவும் அடிச்சுக்கிட்டே இருக்கும். உங்க வீடு எப்பவும் கெஸ்டால நிறைஞ்சிருக்கும். அந்த வெளிச்சத்துல நீங்க தனியா இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ண மாட்டீங்க. ஆனா காலம் மாறுது. ஒரு தோல்வி, ஒரு நோய், ஒரு எதிர்பாராத சரிவு, அந்த வெளிச்சம் மெதுவா மங்கி இருட்டு வருது. இப்ப பாருங்க, அந்த போன் சைலண்டா இருக்கு, அந்த வீட்டு கதவு பூட்டி இருக்கு. உங்களை சுத்தி இருந்த அந்த கூட்டம் எங்க போச்சு? இருட்டுல தான் நம்ம நிழல் கூட நம்மள விட்டு போகும்னு சொல்வாங்க. அது உண்மைதான். ஆனா அதே இருட்டுல ஒரு சின்ன மெழுகுவர்த்தியோட அருமை நமக்கு தெரியும். அந்த வெளிச்சம் நம்ம நிழலை விட உண்மையானது. ஒரு மனுஷன் அவனோட கஷ்டத்துல தான் உண்மையான மனுஷங்களை தெரிஞ்சுக்கிறான். இது சும்மா பழமொழி இல்ல, இது ஒரு யூனிவர்சல் சீக்ரெட். இந்த சீக்ரெட் அவரோட லைஃப்லயே ஒரு சம்பவம் மூலமா நமக்கு புரிய வச்சவர் தான் அந்த ஆதியோகி நம்ம சிவபெருமான். இந்த சீக்ரெட்டை புரிஞ்சுக்க நாம தட்சன் நடத்தின ஒரு பெரிய யாகத்துக்கு போகணும். தட்சன் பிரம்மாவோட பையன், பயங்கர பவர், சொத்து, அதுக்கு மேல கர்வம். அவனுக்கு சதின்னு சொல்லி ஒரு பொண்ணு, அவ சக்தியோட அம்சம், ரொம்ப நல்ல பொண்ணு. சதி தான் மனசுக்கு பிடிச்ச சிவனையே கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டா. ஆனா தட்சனுக்கு சிவனை பிடிக்கல. சுடுகாட்டுல சுத்துறவன், பாம்ப கழுத்துல போட்டவன், மண்ட ஓட்ட மாலையா போட்டவன், ஒரு பிச்சைக்கார மாதிரி இருக்கான். இவனுக்கு என் பொண்ணை கொடுக்கறதா, என் ஸ்டேட்டஸுக்கு இது அசிங்கம் என்ன நினைச்சான். ஆனா சதியோட லவ்க்கு முன்னாடி தட்சனோட கர்வம் தோத்து போச்சு. சிவன் சதி கல்யாணம் நடந்துச்சு. ஆனா தக்ஷன் இதை ஏத்துக்கல. பொண்ணையும் மாப்பிள்ளையான சிவனையும் ஒதுக்கி வச்சிட்டான். ஒரு தடவை தக்ஷன் ஒரு பிரம்மாண்டமான யாகம் நடத்தினான். மூணு உலகத்துல இருக்கிற தேவர்கள், முனிவர்கள்னு எல்லாரையும் கூப்பிட்டான். ஆனா தான் மாப்பிள்ளை சிவனை மட்டும் இன்வைட் பண்ணல. இது வேணுமுன்னே சிவனை அசிங்கப்படுத்ததான். இந்த விஷயம் கைலாயத்துல இருந்த சதிக்கு தெரிஞ்சது. தான் அப்பா நடத்துற யாகத்துக்கு தான் புருஷனுக்கு இன்விடேஷன் இல்லையா? அவ மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. ஒருவேளை அப்பா மறந்திருக்கலாம், நானாவது போய் என் புருஷனோட பெருமைய சொல்லி அவரை கூட்டிட்டு வரணும்னு நினைச்சா. சிவன் தடுத்தாரு. வேணா சதி, கூப்பிடாத இடத்துக்கு போகாத, உனக்கு மரியாதை இருக்காது, மனசு கஷ்டப்படும், நான் சொல்றத கேளு என்னாரு. ஆனா அப்பா மேல இருந்த பாசம் அவளை விடல. இல்ல சாமி, அவர் என் அப்பா, ஒரு பொண்ணு அப்பா வீட்டுக்கு போக இன்விடேஷன் தேவையா? நான் போய் நிலைமைய சரி பண்ணிட்டு வரேன் என்ன சொல்லிட்டு கிளம்பிட்டா. கூப்பிடாத விருந்தாளியா யாகசாலைக்குள்ள போன சதிய அவ அப்பா தக்ஷன் கண்டுக்கவே இல்ல. உல்டா அவளை பார்த்ததும் எல்லார் முன்னாடியும் சிவனை பத்தி ரொம்ப கேவலமா பேச ஆரம்பிச்சான். வந்தியா, உன் சுடுகாட்டுவாசி எங்க? அவனை இங்க கூட்டிட்டு வர உனக்கு தைரியம் இல்லையா? ஒரு பரதேசிக்கு என் பொண்ணை கொடுத்த பாவத்தை நான் என்ன பண்ணுவேன் என்ன எல்லாரும் கேக்குற மாதிரி கத்துனா. ஒரு நிமிஷம் இங்க கதையை நிறுத்துவோம். உங்க லைஃப்ல இந்த மாதிரி ஒரு கஷ்டமான நேரத்துல ச்சே இவங்களெல்லாம் நம்பணுமே என்ன நீங்க யாரையாவது நினைச்சு ஃபீல் பண்ணிருக்கீங்களா? இல்ல எப்பேற்பட்ட மனுஷன்டா இவன், என்ன உங்களை ஆச்சரியப்படுத்தின உண்மையான நண்பர்கள் கிடைச்சிருக்காங்களா? உங்க அனுபவத்தை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, படிச்சு பார்க்கலாம். சரி, கதைக்கு வருவோம். அப்பாவோட வார்த்தைங்க சதியோட இதயத்துல ஈட்டி மாதிரி குத்துச்சு. தன் கண்ணு முன்னாடி தான் புருஷனை இந்த உலகமே பழிக்குதா, அதுவும் தான் அப்பாவே இப்படி பேசுறாரா? அந்த அவமானத்தை அவளால தாங்க முடியல. தான் புருஷனோட மரியாதையை காப்பாத்த முடியாத இந்த உடம்பு எதுக்கு? கோபமும் துக்கமும் சேர, என் அப்பா செஞ்ச இந்த சிவநிந்தனைக்கு பரிகாரம் என் உயிர்தான் என்ன சொல்லிக்கிட்டே அந்த யாக குண்டத்திலே குதிச்சு உயிரை விட்டுட்டா. கைலாயத்திலிருந்த சிவனுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு. தான் உயிரா நினைச்ச சதி தனக்காக உயிரை விட்டுட்டாங்கிற செய்தி அவரோட உலகத்தையே உலுக்குச்சு. அவரோட துக்கம் கோபமா மாறுச்சு. தான் தலையிலிருந்து ஒரு முடிய பிடுங்கி மலையில அடிச்சாரு. அதுல இருந்து ஆயிரம் கையோட பயங்கரமான தோற்றத்தோட வீரபத்ரர்னு ஒரு உருவம் வந்துச்சு. போய் தக்ஷனோட யாகத்தை அழிச்சு சிவனை அசிங்கப்படுத்தின எல்லாருக்கும் சரியான பாடம் கத்து கொடுத்துட்டு வா என்று கட்டளை போட்டாரு. வீரபத்ரர் யாகசாலைக்குள்ள ஒரு புயல் மாதிரி நுழைஞ்சாரு. அப்போதான் அந்த சீக்ரெட் வெளியே வந்துச்சு. யாகத்துல தக்ஷனுக்கு பயந்துகிட்டு அவன் தர்ற பரிசுக்காக ஆசைப்பட்டு சிவனை அசிங்கப்படுத்துறத வேடிக்கை பார்த்தாங்களே அந்த தேவர்கள், முனிவர்கள், அவங்க எல்லாரும் வீரபத்ரர்கிட்ட மாட்டினாங்க. அவங்களோட உண்மையான முகம் அப்போதான் வெளியே தெரிஞ்சுது. சுகமா யாகம் நடக்கும்போது தக்ஷனை சுத்தி ஒரு பெரிய கூட்டம் இருந்துச்சு. ஆனா சிவனோட துக்கம் வீரபத்ரரோட கோபமா வெளியே வந்தப்போ அந்த கூட்டத்துல இருந்த போலியான ஆளுங்க எல்லாம் தண்டிக்கப்பட்டாங்க. இந்த தக்ஷனோட யாகம் இன்னைக்கும் நம்ம லைஃப்ல நடந்துகிட்டு தான் இருக்கு. நம்ம நல்லா இருக்கும்போது நம்மள சுத்தி இருக்கிற எல்லாரும் உண்மையானவங்கன்னு நம்புறோம். ஆனா விதி நமக்கு ஒரு டெஸ்ட் வைக்கும்போது தான் உண்மையான முகம் தெரியுது. அந்த கஷ்டங்கிற நெருப்புல போலியான உறவு எல்லாம் எரிஞ்சு போகுது. முகமூடிங்க கழண்டு விழுது. யாரு தக்ஷன் மாதிரி நம்ம பணத்துக்காகவும் பவருக்காகவும் நம்ம கூட இருந்தாங்களோ அவங்க கஷ்டம் வந்ததும் நம்மளை விட்டு ஓடிடுவாங்க. ஆனா யாரு உண்மையா நம்ம மேல அன்பு வச்சிருக்காங்களோ அவங்க அந்த துக்கமான நேரத்துல தான் நம்ம பக்கத்துல வந்து நிப்பாங்க. நம்ம கைய பிடிச்சு நான் இருக்கேன் என்று சொல்வாங்க. சிவன் நமக்கு கத்துக் கொடுக்கிற ரகசியம் இதுதான். துன்பங்கிறது ஒரு பனிஷ்மெண்ட் இல்ல, அது ஒரு ஃபில்டர், அது ஒரு பரீட்சை. உங்க வாழ்க்கையில உள்ள உண்மையான ஆளுங்க யாரு, போலியானவங்க யாருன்னு பிரிச்சு காட்டுற ஒரு கண்ணாடி. அதனால அடுத்த தடவை கஷ்டம் வரும்போது உடைஞ்சு போகாதீங்க. உங்களை விட்டு போறவங்களுக்காக அழாதீங்க. அந்த கஷ்டத்திலையும் உங்க பக்கத்துல நிக்கிற அந்த சில உண்மையான மனுஷங்களை அடையாளம் கண்டுக்கோங்க. அவங்க தான் நீங்க சம்பாதிச்ச உண்மையான சொத்து. இந்த சிந்தனை உங்க வாழ்க்கையை நீங்க பார்க்கிற விதத்துல ஒரு புது மாற்றத்தை கொடுத்திருக்குன்னு நம்புறேன். இது போன்ற ஆழமான வாழ்க்கை ரகசியங்களை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க மனசை தொட்டிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க அனுபவங்களையும் கீழே கமெண்ட்ல பகிர்ந்துக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.